அனைவருக்கும் வணக்கம். சித்த வைத்தியத்தின் அடிப்படையே நாடி பிடித்து பார்ப்பதுதான். நாடி பார்ப்பது சித்த வைத்தியத்தின் அடிப்படை மட்டுமல்ல, அதன் சிறப்பும் கூட. மனித உடலில் பத்து இடங்களில் நாடி பார்க்க முடியும். நாடியை பெரும்பாலும் கை மணிக்கட்டில் பார்ப்பதுதான் சிறந்தது. இதைத்தான் டாக்டர்கள் பல்ஸ் ரீடிங் என்று சொல்வார்கள். நாடி தலையிலிருந்து கீழ் நோக்கி வரும். இதை மூன்று கை விரல்களில் கண்டுகொள்ள முடியும். நாடி பார்க்க கட்டை விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல் மூன்றையும் தான் நாம் பயன்படுத்த வேண்டும். வாத நாடி, பித்த நாடி, கப நாடி, ஆத்ம நாடி, பூத நாடி, குரு நாடி, பிராண நாடி என பல வகையுண்டு. ஆங்கில மருத்துவத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்புதான் ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய முன்னோர்கள் இதை பற்றி அறிந்து வைத்திருந்தனர். மனித உடலில் உண்டாகும் அத்தனை வியாதிகளுக்கும் வாதம், கபம், பித்தம் என்ற மூன்றும் தான் காரணம். அவற்றை கட்டுப்படுத்தினாலே போதும், ஏராளமான நோய்களிலிருந்து நாம் விடுபட முடியும். உடலில் இரத்த ஓட்டத்தின் ஆதார மையமாக இருப்பது இதயம். இதயத்தின் செயல்பாட்டை பொறுத்துதான் இரத்த ஓட்டம் இருக்கும். மிகை இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் என்று சொல்வதெல்லாம் இதயத்தின் செயல்பாட்டை பொறுத்துதான் அமையும். இதயம் சுருங்கி விரியும் தன்மைக்கேற்ப உருவாவதுதான் நாடி. மணிக்கட்டுக்கு ஒரு அங்குலம் மேலே மூன்று விரல்களால் ஒரே நேரத்தில் மெதுவாக அழுத்தி நாடி பார்க்க வேண்டும். பிறகு விரல்களை மாறி மாறி அழுத்தியும் தளர்த்தியும் பார்த்தால் நாடியின் தன்மையை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். முப்பது வினாடிகள் வரை துடிப்பை கவனித்து அதை ரெண்டால் பெருக்கி வருவதுதான் நமது இதய துடிப்பின் எண்ணிக்கை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.